இரண்டு மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்த தமிழிசை எதிர்பாராத ஏற்பட்ட தோல்வியால் அமைச்சர் பதவியும் கிடைக்காமல் கட்சியிலும் உரிய மதிப்பு இல்லாத நிலை உருவாகியுள்ளதால் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்தவர் தான் தமிழிசை. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரின் ஆனந்தனின் மகள். தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் டிஜிஓ பட்டமும் பெற்றார் தமிழிசை. பின்னர் கனடாவில் மருத்துவ பயிற்சி பெற்றார். தமிழகத்தில் ஒரு பெரும் அரசியல் ஆளுமைகளாக எம்ஜிஆர், கருணாநிதி இருவரின் தலைமையில் தமிழிசை திருமணமும் நடைபெற்றது. வாஜ்பாயின் மீது இருந்த ஈர்ப்பு மரியாதையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பாஜகவின் மாநில மருத்துவ செயலாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழக பாஜக மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாஜக தேசிய செயலராக நியமிக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழக பாஜக தலைவரானார் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழகத்தில் பாஜக பிரபலமடைந்ததற்கு தமிழிசையும் முக்கிய காரணமாக இருந்துள்ளார். தமிழக சட்டமன்றம் மற்றும் மக்களவைத் தேர்தலில் ஐந்து முறை போட்டியிட்ட அவர் ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை. இருந்தபோதும் பாஜகவிற்காக தொடர்ந்து களப்பணியாற்றி வந்தார். எந்த போராட்டமாக இருந்தாலும் முதல் ஆளாக இருப்பார். அப்போதுதான் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழிக்கு எதிராக தமிழிசை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு களமிறங்கப்பட்டார். இந்த தேர்தலில் தோல்வி அடைந்ததும் பாஜக தலைமை அவரை கைவிடவில்லை. அடுத்த சில மாதங்களிலேயே தெலுங்கானா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து புதுவை ஆளுநர் கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை மீண்டும் அரசியல் களத்திற்கு நுழைந்தார். தென் சென்னை தொகுதியில் குறிவைத்த அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் மீண்டும் சுறுசுறுப்பாக அரசியல் பணியை செய்ய தொடங்கினார். ஆனால் தமிழிசை பாஜகவிலிருந்து சென்ற பின்னர் கட்சியில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை அவர் தெரிந்திருக்கவில்லை. பாஜக மூத்த தலைவர்கள் அண்ணாமலைக்கு பயந்து ஓரமாக இருந்த நிலையில் தமிழிசை பரபரப்பான பேட்டி கொடுக்க தொடங்கினார். இதனால் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் மோதல் உருவானது. யார் பெரியவர் என்ற போட்டியும் தொடங்கியது. இதனை பயன்படுத்திய அண்ணாமலையின் வார் ரூம் நிர்வாகிகள் தமிழிசையை விமர்சிக்க தொடங்கினர். இதற்கு தமிழிசையும் பதிலடியும் கொடுத்திருந்தார். இதனால் பாஜகவில் அதிகார போட்டி உருவாகியிருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இதன் அடுத்த கட்டம்தான் பொதுவெளியில் தமிழிசையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அண்ணாமலைக்கு ஆதரவாக எச்சரித்திருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டு மாநில ஆளுநர் பதவி என்ற பந்தாவாக இருந்த தமிழிசைக்கு மத்திய அமைச்சர் ஆகலாம் என்ற நம்பிக்கையுடன் வந்தவருக்கு தேர்தலும் கை கொடுக்கவில்லை. கட்சி புதிதாக மாறியிருப்பது தமிழிசையை அதிர்ச்சி அடையவும் செய்துள்ளது. இதன் காரணமாக என்ன செய்யலாம் என்ற குழப்பமான மனநிலையில் தமிழிசை உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.